Hey all, welcome back our channel. It's Tuesday morning. எல்லோரும் கேப்ஷன் பார்த்துருப்பீங்க, இதே முகத்தில் தேய்த்தால் குளுகுளுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். ஆமாங்க, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ப்ராடக்ட் தான். பட் வந்து பாதி பேர் அதை மறந்துருப்பீங்க. ஏன்னா வேலை டென்ஷன், ஒர்க் டென்ஷன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி. பட் இது வந்து எல்லாத்துக்குமே பேசிக். நீங்கள் கண்டதும் தேய்ச்சி உங்கள் ஃபேஸை கெடுத்துக்கிறதுக்கு பதிலாக இது ஒன்று தேய்ச்சாலே போதும். அது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நான் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அந்த லிங்க் நான் வந்துட்டு கொடுக்குறேன். ஆஃபரில் போட்டிருந்தாங்க அந்த இது. ஸோ அதனால தான் நான் வாங்கியிருக்கேன், சரிங்களா? அது என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எண்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஃபுல் வீடியோ பார்த்து, ஓகேவா? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு பொருள் தான் அது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்திங்கன்னா ரசம், சொரக்காய் கூட்டு, பாசிப்பருப்பு போட்டு சொரக்காய் கூட்டு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் சொரக்காய் கூட்டு பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வத்தல், மாம்பழம், வடை, வழக்கம் போல் மோர். மோரில் நான் எப்போவுமே டெய்லி இப்போ வெயில் காலம் ஆரம்பித்ததுலேருந்து மோரில் கொஞ்சம் போல் பாதாம் பிசின் போட்டு குடிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா உடம்புக்கு அது அவ்வளோ நல்லது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து சம்மர் மழை தான் பெய்யுது நம்மளுக்கு. அதனால் அப்படிங்கும்போது எப்படி குடிக்க முடியும்னு யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குடிங்க. இல்லை அதாவது இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்றவங்க குடிக்க வேண்டாம். மற்றபடி எல்லோரும் இருக்கிறவங்க குடிக்கலாம், சரிங்களா? ஏன்னா நான் எப்படி பாதாம் பிசின் சாப்பிடாம இருக்க முடியும்? நீங்கள் பாலில் கலந்து குடிக்கலாம், அது ரொம்பவே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? பாலில் கலந்து குடித்தாலும் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் மோரில் கலந்து குடிங்க. ஏன்னா நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம தான் கொஞ்சம் அந்த நீர் சத்தெல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம தான் மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக சொல்கிறேன். ஸோ அதனால் எனக்கு டெய்லி ஃபேவரட். ஏன்னா டெய்லி வெள்ளை கலரில் இருக்கே, மோர் வைக்கிறாளேன்னு யோசிக்காதீங்க. என்னோடய ஃபேவரட் அதுதான். அதனால் ஸோ டெய்லி நான் என்ன பண்ணுவேன் லஞ்சுக்கு அப்படின்றத காமிச்சிருக்கேன். நான் கூட கூட மாம்பழம் ஜூஸ் போட்டு காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டிருக்கேன் நான், ரோஸ் மில்க்கு. மேக்ஸிமம் இந்த வெயில் காலத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் நம்ம வீட்லேயும் ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம்ல, அதுக்காக தான். வெளியே வாங்குறத விட வீட்டில் போட்டு குடித்தா இன்னும் நல்லது, ஹெல்த்தியும் கூட. அதுக்காக நாங்கள் மோஸ்ட்லி நான் வீட்டில் தான் பண்ணி குடிச்சிருக்கேன். நான் வேறு ஏதாவது ஜூஸ் போட்டால் நான் கண்டிப்பாக அதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து ஜூஸ் போட்டதை நான் வீடியோ எடுக்கலை. வேறு ஏதாவது நான் ஜூஸ் ட்ரை பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த வாரம் பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக வெத்தலை தீபம் போட்டாச்சு. வேல் பூஜை இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டேன். ஆமாம், 5 இது வச்சு நான் பண்ணியிருக்கேன். இந்த வாரம் 5 என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தேன், சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்துட்டு தயிர், அதுக்கப்புறம் வந்து சந்தனம், அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு பால். இந்த 5 வந்து வச்சு நான் பண்ணியிருக்கேன், சரிங்களா? நீங்கள் இன்றைக்கி யாரெல்லாம் வேல் வச்சு சாமி கும்பிட்டீங்க, யார் யாரெல்லாம் வேல் இல்லாமல் சும்மா வச்சு அட்லீஸ்ட் முருகருக்கு விளக்கு போடுறது, அட்லீஸ்ட் வெத்தலை தீபம் போடுறதுன்னு வச்சுருப்பீங்கல்ல, சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். கற்பூர ஆராத்தி எல்லாமே வழக்கம் போல் தான் நான் பண்ணியிருக்கேன். தூப தீப ஆராதனைலாம் காமிச்சு எல்லாருக்கும் எல்லா முருகனோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க வருத்தப்படாதீங்க. நான் பண்ணுற வீடியோவை பார்த்து நல்லபடியாக நீங்களும் மனசார சாமி கும்பிட்டுக்கோங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? எல்லோரும் நல்லா இருந்தால் தாங்க நாமளும் நல்லா இருப்போம். ஸோ நான் அதுக்காக தான் நான் சொல்கிறேன். உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், நீங்களும் எனக்காகவும் வேண்டிக்கோங்க, உங்களுக்காகவும் வேண்டிக்கோங்க. கோயிலுக்கு போக முடியலேன்னு நினைக்கிறவங்க என் வீடியோவை பார்த்து சாமி கும்பிட்டுக்கோங்க, சரிங்களா?
இதுக்கு யாரெல்லாம் நீங்கள் வெளியே போனீங்க, டூர் மாதிரி போனீங்களா, இல்லை ஆச்சி வீடு, தாத்தா வீடு, மாமா வீடு இந்த மாதிரி இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளைலலாம் போயிருக்கோங்க, 2-3 தடவை போயிருக்கோம் நாங்கள். எங்கள் மாமா அப்போ வந்து ஒசூரில் இருந்தாங்க. ஸோ நான் வந்துட்டு நாங்கள் நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது, 5th 6th படிக்கும்போது நான் வந்துட்டு போயிருக்கேன். அதுக்கப்புறம்லாம் போனதில்லை. ஒசூர் ஒரு தடவை, சாத்தூர் ஒரு தடவை போயிருக்கேன் நான். ஒசூருக்கு 2 டைம்ஸ் போயிருக்கேன். நல்லாயிருக்கும். அது வந்து மலை பிரதேசம் இல்லையா, ஸோ சூப்பராக இருக்கும். அதனால தான் நீங்கள் யாரெல்லாம் இந்த சம்மர் வந்து எப்படி என்ஜாய் பண்ணீங்க, எங்கெங்கெல்லாம் போனீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சும்மா கேட்டு தெரிஞ்சுக்கலாமே, அதெல்லாம் ஒரு சைல்டுஹுட் மெமரிஸ் இல்லையா, அதுக்காக தான் நான் கேட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெத்தலை தீபம் இந்த வாரம் வந்து 8வது வாரம். ஸோ நான் வந்துட்டு வெற்றிகரமாக நான் போட்டுட்டேன். என்னோடய ஹேர் கேர் டிப்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் எனக்கு நீங்கள் சொல்கிற பதில் வச்சு தான் எனக்கு ஒரு மோட்டிவேட் கிடைக்கும் அடுத்தடுத்து போடுறதுக்கு வீடியோ. நான் அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் வந்து கம்மிங் சண்டேவும் அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இன்னொரு ஹேர் கேர் டிப்ஸோட வீடியோ வரும். நீங்கள் பாருங்கள், பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் போடுறதுக்கு, அதனால தான் நான் கேட்குறேன். வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீனுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன், வேறு ஒன்றும் இல்லைங்க, ஆலிவேரா ஜெல் தான். இது நம்ம இருக்கிற அவசரத்தில் கண்டிப்பாக எல்லாருமே நம்ம மறந்துருப்போம். மேக்ஸிமம் ஒரு சில பேர் யூஸ் பண்ணுவீங்க, ஒரு சிலர் வந்து யூஸ் பண்ண மறந்துருப்பீங்க. ஸோ நீங்கள் வேறு எதுவுமே போடாட்டாலும் வரும், அட்லீஸ்ட் ஆலிவேரா ஜெல் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்க்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும், அது நல்லா குளு குளுன்னு இருக்கும். அதை தான் நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன் Meeshoவில். ஒரு பாட்டில் வந்து 100 கிராம், ஸோ 300 கிராம் வந்துச்சு எனக்கு. ஆஃபரில் தான் போட்டு 108 ரூபாய், 109 ரூபாயா தான். எல்லாருமே இந்த பதஞ்சலி, ஹிமாலயா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ பிராண்டட் தான் யூஸ் பண்ணேன். இதுவுமே பிராண்டட் தான். நான் படித்து பார்த்துட்டேன். நான் ரிவ்யூஸ் எல்லாமே நிறையா பார்த்து பாருங்கள். ஃபுல்லாக பேக்கிங்கோட தான் வந்துருந்துச்சு எனக்கு. ஸ்டார் கிட்டத்தட்ட 4.1 கிட்ட கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே பாசிட்டிவ் கமெண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால தான் நானும் பர்ச்சேஸ் பண்ணி உங்ககிட்ட காமிச்சேன் ஓப்பனிங் வீடியோவிலேருந்து. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அது வந்து வர ஸ்மெல்லும் சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாமே டிரான்ஸ்பரண்ட் தான். ஐ மீன் அதாவது ஒயிட் கலர் தான், க்ரீன் கலர் கூட இல்லை. க்ரீன் கலருமே நல்லா தான் இருந்துச்சு. நான் பார்த்தேன். நான் ரெண்டுமே யூஸ் பண்ணுவேன், ஒயிட்டும் யூஸ் பண்ணுவேன், அந்த க்ரீன் கலரில் வரும் ஆலிவேரா ஜெல்லும் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா வேறு எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ நீங்களும் வேணுமா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா keep supporting me. Thank you so much for வாட்சிங் my channel. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் கைஸ். Bye, take care.